ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குகனே குருபரனே என நெஞ்சில் புகழ அருள் கொடு நாவினில் இன்ப குமுளி சிவ அமுதூருக உந்தி பசியாரி. குகனே குருபரனே என நெஞ்சில் புகழ அருள் கொடு நாவினில் இன்ப குமுளி சிவ அமுதூருக உந்தி பசியாரி. கொடிய இருவினை மூலமும் வந்த கலிகள் பிணிகிவை வேரோடு சிந்தி குலைய நம சிவயோமென கொஞ்சி களி கூற. கொடிய இருவினை மூலமும் வந்த கலிகள் பிணிகிவை வேரோடு சிந்தி குலைய நம சிவயோமென கொஞ்சி களி கூற. பகலும் இரவும் இலாவெளி இன்பு குறுகி இணையிலி நாடக செம்பு பரமகதி இதுவாமென சிந்தித்தழகாக. பகலும் இரவும் இலா வெளியின்பு குறுகி இணையிலி நாடக செம்பொற் பரமகதி இதுவாமென சிந்தித்தழகாக. பவள மன திருமேனியுடம்பொன் சரண அடியவரார் மன அம்பொர் தருண சரண்மயிலேறி உன் அங்கொர் கடல் தாராய். பவள மன திருமேனியுடம்பொர் சரண அடியவரார் மன அம்பொர் தருண சரண்மயிலேறி உன் அம்போர் கடல் தாராய். தகுட தகு தகு தாதகதந்த திகுட திகு திகு தீததொந்த தடுடு டுடு டுடு டாடகடிங்குட்டியல் தாளம். தகுட தகு தகு தாதகதந்த திகுட திகு திகு தீதகதொந்த தடுடு டுடு டுடு டாடகடிங்குட்டியல் தாளம். தபலை திமிலைகள் பூரிகை பம்பை கரடி தமருக வீணைகள் பொங்க தடிகளன உகமாருத சண்டச் சமரேறி. தபலை திமிலைகள் பூரிகை பம்பை கரடி தமருக வீணைகள் பொங்க தடிகளன உக மாருத சண்டச் சமரேறி.
ககன மறைபட ஆடிய செம்புட் பசிகள் தனி உற சூரர்கள் மங்க கடல்கள் எரிபட நாகமும் அஞ்ச தொடும் வேலா. ககன மறைபட ஆடிய செம்புட் பசிகள் தனி உற சூரர்கள் மங்க கடல்கள் எரிபட நாகமும் அஞ்ச தொடும் வேலா. கையிலை மலைதனில் ஆடிய தந்தை குருக மனமுன நாடிய கொஞ்சி கனக சபைதனில் மேவிய கந்த பெருமாளே. கையிலை மலைதனில் ஆடிய தந்தை குருக மனமுன நாடிய கொஞ்சி கனக சபைதனில் மேவிய கந்த பெருமாளே. கனக சபைதனில் மேவிய கந்த பெருமாளே. கனக சபைதனில் மேவிய கந்த பெருமாளே.
குகனே குருபரனே கனகசபை திருப்புகழ். குகனே குருபரனே என நெஞ்சில் புகழ அருள் கொடு நாவினில் இன்பக் குமிழி சிவ அமுதூருக உந்திப் பசியாரி. குகனே குருபரனே என்று மனம் கொண்டு நான் புகழவும் உனது அருளின் துணை கொண்டு எனது உள் நாவில் இன்பரசத்தின் குமிழி பொங்க சிவ அமுது ஊறுவதால் வயிற்றுப் பசியாரி கொடிய இருவினை மூலமும் வஞ்ச கலிகள் பிணி இவை வேரோடு சிந்தி குலைய நம சிவயோமென கொஞ்சி களிகூற. பொல்லாத இருவினைகளின் மூலப்பகுதி கொடிய கேடுகள் நோய்கள் இவையெல்லாம் வேரோடு தொலைந்து அழிவுறவும் நம சிவய ஓம் எனும் மந்திரத்தை அன்புடன் ஓதி மகிழ்ச்சி நிரம்பவும் பகலும் இராவும் இலா வெளியின்ப குறுகி இணையிலி நாடக செம்பொர் பரமகதி இதுவாமென சிந்தித்து அழகாக. பகலும் இரவும் இல்லாத வெளியில் இன்பத்தை அணுகி அடைந்து ஒப்பில்லாத இறைவனுடைய திருவிளையாடலும் செவ்விய அழகிய பரமகதியும் இதுவே ஆகும் என்று உணர்ந்து நான் அழகிய நிலையை பெறவும் பவளம் அன திருமேனியுடன் பொற்சரண அடியவரார் மன அம்பொற் தருண சரண்மயிலேறி உனம் பொற்கழல் தாராய். பவளமன்ன பவளம் போன்ற திருவுருவத்துடன் நீ உன் அழகிய திருவடியை அடைந்த அடியார்கள் பொருந்தி உடன்வர அழகிய பொலிவுள்ள இளமை வாய்ந்த அடைக்கலம் தரவல்ல அல்லது பாதங்களை உடைய மயில் மீது ஏறி உனது அழகிய பொன்னனைய திருவடியை தந்தருளுக. தகுட தகு தகு தாதக தந்த திகுட திகு திகு தீதக தொந்த தடுடு டுடு டுடு டாடக டிங்குட்டியல் தாளம். தபலை திமிலைகள் பூரிகை பம்பை கரடி தமருகம் வீணைகள் பொங்க தடி அழனம் உக மாருத சண்டச் சமரேறி.
தபலை தபலா மத்தள வகை, திமிலைகள் பறைவகை, பூரிகை ஊதுகுழல், பம்பை எனும் பறைவகை, கரடி கரடி கத்துவது போல ஒலி செய்யும் பறைவகை, தமருகம் உடுக்கை, வீணைகள் இவைகெல்லாம் பேரொளி எழுப்ப தடி தடியப்பட்டு கொல்லப்பட்ட அழனம் பிணங்கள் உக சிதறி விழ வாயு வேகத்துடன் கூடிய போர் செய்ய புகுந்து ககன மறைபட ஆடிய செம்புள் பசிகள் தனிவுற சூரர்கள் மங்க கடல்கள் எரிபட நாகமும் அஞ்சத் தொடும் வேலா. ஆகாயம் மறைவுபட வந்து பந்தரிட்டது போல களிப்புடன் கூத்தாடும் செவ்விய கருடன் முதலான பறவைகளின் பசிகள் அணங்கவும் சூரர்கள் அழிவுறவும் கடல்கள் அலை உண்ணவும் ஆதிசேஷனும் அல்லது அஷ்ட நாகங்களும் அஞ்சவும் செலுத்தின வேலாயுதனே. கைலை மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக மன முன நாடிய கொஞ்சி கனகசபைதனில் மேவிய கந்த பெருமாளே. கைலாய மலையில் திருவிளையாடல் செய்யும் தந்தைக்கு சிவபெருமானுக்கு மனம் உருக முன்பு விருப்பத்துடன் அவருடன் கொஞ்சி விளையாடி கனகசபையிலே வீற்றிருக்கும் கந்த பெருமாளே, அடைக்கலம் தரவல்ல மயில் மீது ஏறி உனது அழகிய பொன்னனைய திருவடிகளை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.